ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த ஐயப்ப பக்தர்களின் கார் theni மாவட்டம் உத்தமபாளையம் புறவழிச்சாலையில் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. அதிர்ஷ்டவசமாக காரில் பயணித்த ஐயப்ப பக்தர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். theni மாவட்டம் உத்தமபாளையம் புறவழி சாலையில் சபரிமலை சென்று திரும்பி ஐயப்ப பக்தர்கள் கார் சாலை ஓர மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியது. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த 2 சிறுவர்கள் உட்பட ஐயப்ப பக்தர்கள் 5 பேர் கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு theni மாவட்டம் வழியாக அவர்களது சொந்த ஊரான ஆந்திராவிற்கு காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது theni மாவட்டம் உத்தமபாளையம் புறவழிச்சாலையில் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலை ஓர மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியது. இதில் நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் ஏற்படாமல் ஐயப்ப பக்தர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த உத்தமபாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை செய்ததில் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டது தெரியவந்தது. விபத்தில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாததால் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என்று கூறினார்.